Marmam.
வணக்கம் நேயர்களே. இந்த உலகில் விடை தெரியாத மர்மங்கள் நீண்டு கொண்டே போகின்றன. ஒவ்வொரு நிகழ்வு அல்லது சம்பவத்தின் பின்னணியில் பல்வேறு ஆச்சரியமான தகவல்கள் சொல்லப்படுகின்றன. அப்படியான சில நிகழ்வுகளின் பின்னணிகளை பற்றித்தான் நாம் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
கால பைரவருக்கு பிரம்மாண்ட ஆலயத்தை உருவாக்கிய இளம் துறவி, பொதுமக்களே பூஜை செய்யும் காசி சிவலிங்கம்.
காசி விஸ்வநாத பெருமானை வணங்கி அங்கே இருந்து ஒரு சிவலிங்க திருமேனியை வாங்கி கொண்டு வந்து திருக்கோயிலே வைத்து எல்லா மக்களும் வந்து தன் கரங்களால் நீர் ஊற்றி அபிஷேகம் செய்யக்கூடிய அந்த வாய்ப்பை கொடுத்தார்.
ஒரே இடத்தில் ஒன்று கூடிய ஆயிரக்கணக்கான அடியார்கள்.
சிறுதொண்ட நாயனார் அடியார்களுக்கு எப்படி செய்தாரோ அதே போல இந்த குரு பூஜையில் வந்து கலந்து கொண்டிருக்கின்ற அடியார்களுக்கு உணவு, உடை போன்ற பொருட்களை கொடுக்கக்கூடிய பணியை இங்கே தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
கந்திக்குப்பம் காலபைரவர் ஆலயத்தில் நடக்கும் ஆச்சரிய நிகழ்வுகள்.
Marmam நாளை மாலை 4:30 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சென்னை செல்லும் நெடுஞ்சாலையின் ஓரத்தில் காலபைரவர் ஆலயத்திற்கான நுழைவாயில் காண கிடைக்கிறது. கந்திக்குப்பம் என்று இந்த பகுதி அழைக்கப்படுகிறது. அந்த நுழைவு வாயிலின் வழியாக சுமார் 2 கிலோமீட்டர் பயணித்தால் காலபைரவர் ஆலயம் வருகிறது. இந்த ஆலயம் சமீப காலத்தில்தான் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டு பக்தர்கள் மத்தியில் பிரசித்தி பெற்றிருக்கிறது. நெடுங்காலமாகவே பைரவர் வழிபாடு சிறப்பு பெற்று இருந்த இந்த பகுதியில் புதிதாக கட்டப்பட்ட இந்த கோவில் இளம் துறவி ஒருவரால் கட்டப்பட்டு இருப்பதாகவும் அவரையும் காலபைரவர் சுவாமி என்றே இங்கு இருப்பவர்கள் அழைப்பதையும் அறிய முடிந்தது. ஆலயத்தின் அன்னதான கூடத்தில் நீண்ட சடைமுடியோடு அந்த இளம் துறவி நமக்கு காண கிடைத்தார். அன்னதான கூடத்தில் உணவருந்தும் அடியார்கள் மற்றும் பொதுமக்களை உபசரித்தபடி இருந்த இவரை பற்றி பல ஆச்சரியமான தகவல்கள் கிடைக்கின்றன.
Kandikuppam பகுதியில் கோவிலுக்கு தொண்டு செய்யும் குடும்பத்தில் செந்தில்குமார் என்கிற இயற்பெயரோடு பிறந்து வளர்ந்த இவர் கல்லூரி படிப்பை முடித்த பிறகு ஞானத்தின் உந்துதலால் இப்படி அடியாராக மாறியிருக்கிறார் என்று சொல்லப்பட்டது. அதற்கு திருவண்ணாமலையில் நடந்த நிகழ்வு ஒன்றும் காரணமாக கூறப்பட்டது.
தன்னுடைய கல்லூரி காலங்களிலேயும் கல்லூரி கல்வியை கற்று தேர்ந்த பிறகு ஒரு நாள் கனவிலே யாரோ அழைப்பது போன்ற ஒரு கனவு வர விடிந்து அவர் வீட்டிலே இருந்து புறப்பட்டு நடைபயணமாக திருவண்ணாமலையை சென்று அடைந்தார் என்று சொல்ல கேட்டோம். ஒரு வயதான தோற்றத்தில் உடைய பெரியவர் ஒருவர் வந்து இங்கு ஏன் அமர்ந்திருக்கிறாய் என்று நம்முடைய சுவாமிகளை பார்த்து கேட்டிருக்கிறார். அதற்கு தெரியவில்லை, காலையில் எழுந்து நடந்தேன், நடந்தே திருவண்ணாமலையை வந்து அடைந்து விட்டேன். இங்கு வந்த பிறகுதான் தெரிகிறது என்னிடத்தில் திரும்பிச் செல்வதற்கு பயணச் செலவிற்கு கூட பணம் இல்லை. ஆகவே என்ன செய்வது என்று அறியாமல் இங்கே இருந்து விட்டேன். எனக்கு திரும்பி போவதற்கு கூட பணம் எதுவும் இல்லை. என்னால் எப்படி போவது, என்னுடைய கால்கள் மிகவும் வழியில் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்று கூற அந்த பெரியவர் தன்னிடத்தில் இருந்த ஒரு சிறு தொகையை அவரிடத்து கொடுத்து, இதை கொண்டு நீ ஊருக்கு செல், அங்கே உனக்கு மிகப்பெரிய பணி காத்திருக்கிறது என்று சொல்லிவிட்டு இவர் கீழே தலையை குனிந்தவர் சிறிது நேரம் கழித்து தலையை தூக்கி பார்த்தால் சுற்று பகுதியிலே ஒரு ஆள் நடமாட்டம் இல்லை. நேரம் நள்ளிரவு நேரம்.
ஆரம்பத்தில் சிவலிங்கம் ஒன்றை சிறிய குடிசையில் வைத்து வணங்கி வந்த இவர் பிற்பாடு உக்கிர கால பைரவர் என்கிற பெயரில் இந்த பிரம்மாண்டமான கோவிலை உருவாக்கியிருக்கிறார்.
இந்த திருக்கோயிலை நிறுவி வழிநடத்தி கொண்டிருப்பவர் தவத்திரு பைரவ சுவாமிகள். இந்த பகுதியிலே ஒரு ஏழை திருக்கோயிலில் பணி செய்கின்றவருடைய குடும்பத்திலே பிறந்து இறைவனை வழிபாடு செய்ய வேண்டும் என்கின்ற உள்ளத்திலே எழுந்த ஆசையின் காரணத்தினாலே இந்த இடத்தில் ஒரு சிறிய ஓலை குடிசையிலே ஒரு சிவலிங்க திருமேனியை வாங்கி கொண்டு வந்து வைத்து அதற்கு வழிபாடு செய்து வந்தார். எல்லோருக்கும் இஷ்ட தெய்வம் என்று ஒன்று உண்டு. அந்த தெய்வம் நம்முடைய பைரவ சுவாமிகளை ஆட்கொண்டது உக்கிரகால பைரவர் என்னும் சொல்லக்கூடிய சிவபெருமானினுடைய 8 மூர்த்தங்களுள் ஒன்று வைரவ கடவுள். அந்த வைரவ கடவுளை தன்னுடைய மானசீக தெய்வமாக கொண்டு வழிபாடு செய்து வந்தார். இந்த பகுதியில் வாழ்கின்ற பக்தர்களெல்லாம் ஒன்று கூடி இந்த திருக்கோயிலை அமைய அரும்பாடுபட்டு இந்த திருக்கோயிலை சீர்மிகு எழிலார்ந்த கோயிலாக அமைத்திருக்கின்றார்கள் என்பது நாம் இந்த கோவிலை ஒரு முறை வந்து பார்க்கும் பொழுது தெரியும்.
ஆகம விதிப்படி கோவில் கட்டுமான சாஸ்திரங்களின் அடிப்படையில் இந்த கோவில் கட்டப்பட்டு இருப்பதாக கூறுகிறார்கள்.
கோவில் என்று சொன்னால் கோவிலுக்கு கொடிமரம் இருக்க வேண்டும். கொடிமரத்தை அடுத்து பலிபீடம் இருக்க வேண்டும். பலிபீடத்தை அடுத்து அந்த கோவிலில் கருவறையில் என்ன இறைவன் இருக்கிறாரோ அந்த இறைவர்க்குரிய வாகன மண்டபமானது அமையப்பெறும். அதனைத் தொடர்ந்து மகா மண்டபம் என்று சொல்லக்கூடிய பக்தர்கள் வந்து நின்று வழிபாடு செய்யக்கூடிய இடமும், அதனைத் தொடர்ந்து அர்த்த மண்டபம் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பும், அதனைத் தொடர்ந்து கருவறையிலே இறைவன் எழுந்தருளி அருள் காட்சி நல்குவான். அந்த இறைவன் எழுந்தருளி இருக்கக்கூடிய கருவறைக்கு மேலாக விமானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பிலே அமையப்பெற்றுள்ளது. இது எல்லாவற்றிலும் ஒவ்வொரு சிற்பசாஸ்திர முறைப்படி ஆகம முறைப்படி அமைந்திருக்கின்ற இந்த தலம் திகழ்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஆலயத்தின் கட்டுமானம் கருங்கற்களால் உருவாக்கப்பட்டிருக்கிறது. உக்கிர பைரவசாமி இங்கு மூலவராக காட்சியளிக்கிறார். பைரவரின் வாகனமான நாய் இங்கு வழிபடப்படுவதையும் பராமரிக்கப்படுவதையும் பார்க்க முடிகிறது. பைரவர் சிலைக்கு அருகிலேயே நாய்கள் படுத்து கிடக்கின்றன. நாய்களை பாதுகாப்பதற்கென்று ஒரு பெரும் முயற்சியை இந்த இளம் துறவி எடுத்து வருவதாகவும் கூறுகிறார்கள். சதுரகிரியில் நாய் வடிவில் சித்தர்கள் உலா வருவது பற்றியும் ஒரு நாய் பக்தர் ஒருவரை காப்பாற்றியது பற்றியும் கூட இவர் கூடுதல் தகவலாக பதிவு செய்கிறார்.
பைரவ வழிபாடுகளில் நாய் வழிபாடும் ஒன்று உண்டு. பைரவ பெருமான் நாம் எங்கு சென்றாலும் அந்த நாய் வாகனம்தான் நம்மை வந்து காத்து நிற்கும் என்பதை பல முனிவர்களும் சித்தர்களும் சொல்லியிருப்பதை பார்க்கலாம். இன்னைக்கு சதுரகிரி போனால் அங்கே போகின்றவர்களுக்கு துணையாக நாய் உடன் வருவதையும் சிறிது தூரம் சென்றவுடனே அது மறைந்து விடுவதையும் நாம் காணக்கூடிய உண்மை. அந்த வகையிலே என்னுடைய உறவினர்கள் ஒருவர் சதுரகிரி சென்றிருந்தார்கள். முதன்முறையாக அவர்கள் செல்லும் பொழுது அங்கே திரும்ப வருவது இரவு பொழுதாகிவிட்டது. தன்னுடைய பாதையிலே இருந்து விலகி வேறு ஒரு பக்கம் சென்று விட்டார்கள். அப்படி சென்ற பொழுது ஒரு நாய் அங்கே வந்து அவர்களை பார்த்து குரைத்திருக்கிறது. அவர்கள் பயத்தில் பின்வாங்கியிருக்கிறார்கள். பின்வாங்கியவர்களை தொடர்ந்து துரத்தி கொண்டு வேறு ஒரு பக்கமாக சென்று விட்டுவிட்டு அது திரும்பியது. இவர்கள் பயத்திலே அங்கே சற்று நேரம் அமர்ந்து ஓய்வெடுத்தார்கள். விடிந்தது. வெளிச்சம் வந்த பிறகு பார்த்தால் இவர்கள் போன பகுதி ஒரு கடுமையான பள்ளத்தாக்கு இருந்ததை அவர்களால் பார்க்க முடிந்தது. அந்த பள்ளத்தாக்கிலே இன்னும் 10 அடி போயிருந்தால் அவர்கள் கண்டிப்பாக அந்த பள்ளத்தாக்கில் வீழ்ந்திருப்பார்கள். அங்கே சித்தர்கள் நாய் உருவிலே வந்து அடியார்களை காத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை அவர்கள் அங்கே அனுபவத்தின் மூலமாக எங்களுக்கு சொன்னார்கள்.
ஆலயத்தின் வளாகத்தில் உள்ள ஆலமரத்தின் கீழ் தட்சிணாமூர்த்தி சிலை வணங்கப்பட்டு வருகிறது.
இந்த சிலையின் பின்புறம் காலபைரவர் சாமி என்று அழைக்கப்படும் இந்த இளம் துறவியால் காசியிலிருந்து கொண்டு வரப்பட்டதாக சொல்லப்படும் சிவலிங்க அமைப்பு பூஜிக்கப்படுகிறது. பொதுமக்கள் தங்களது கைகளால் நீரை எடுத்து அபிஷேகம் செய்வதற்கு ஏற்ப இந்த லிங்க அமைப்பு இங்கே வைக்கப்பட்டிருப்பதாக கூறுகிறார்கள்.
தீர்த்த யாத்திரை என்று அவருக்கு செல்ல தோன்றியது. காசிக்கு சென்றார். அங்கே இறைவனை வழிபாடு செய்து கங்கையில் நீராடி காசி விஸ்வநாத பெருமானை வணங்கி அங்கே இருந்து ஒரு சிவலிங்க திருமேனியை வாங்கி கொண்டு வந்து தாம் வழிபடக்கூடிய திருக்கோயிலிலே வைத்து நாள்தோறும் அதற்கு எல்லா மக்களும் வந்து தன் கரங்களால் நீர் ஊற்றி அபிஷேகம் செய்யக்கூடிய அந்த வாய்ப்பை கொடுத்தார். நிறைய மக்கள் வந்தார்கள். இறைவனை தொட்டு வழிபாடு செய்வதற்கு வடநாட்டிலே தடை ஏதும் இல்லை. ஆனால் நம்முடைய தமிழகத்திலே நாம் அமைத்த திருக்கோயில் உள்ளே செல்வதற்கு நமக்கு தகுதி இல்லாமல் போவது அவருக்கு ஏனோ மன வருத்தமாக தோன்றியது. எனவே எல்லோரும் வந்து வழிபாடு செய்யுங்கள் என்று அந்த காசி விஸ்வநாதரை வைத்து எல்லோருக்கும் ஒரு செம்பு நிறைய நீர் கொடுத்து அதற்கு அபிஷேகம் செய்ய சொன்னார்.
அருகில் நாகபைரவர் என்கிற பெயரில் பைரவருக்கான வழிபாடு நடந்து வருகிறது. நாகதோஷம் போன்றவற்றிலிருந்து தங்களை தற்காத்துக் கொள்ள இந்த பைரவர் வழிபாடு உதவும் என்று கூறுகிறார்கள். இந்த நாகபைரவருக்கு அருகில் ஒரு நீர்நிலை காணப்படுகிறது. இதை வடுக தீர்த்தம் என்று சொல்கிறார்கள். அருகில் இருக்கும் பாதாள பைரவருக்கு நடத்தப்படும் அபிஷேக நீர் போன்றவை இந்த நீர்நிலையில் வந்து சேகரமாவதாக சொல்லப்பட்டது. ஆம், இதோ இந்த இடத்தில்தான் பாதாள பைரவரை வழிபட செல்லும் குகை வாயில் அமைந்திருக்கிறது. பொதுமக்கள் அனுமதிக்கப்படாத இந்த பகுதி தற்போது பூட்டி வைக்கப்பட்டிருக்கிறது.
கால பைரவர் சாமி என்று அழைக்கப்படும் இந்த இளம் துறவி மட்டுமே உள்ளே சென்று வழிபாடு நடத்துகிறார். பொதுமக்கள் இங்கே ஏன் அனுமதிக்கப்படுவதில்லை என்பதற்கும் ஒரு விளக்கம் கொடுக்கப்படுகிறது.
தமிழகத்திலே எங்கும் இல்லாத அளவில் பாதாள பைரவர் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இங்கே நிறுவப்பட்டிருக்கிறது. இங்கே பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், இரும்பு வலை போட்டு மூடி வைத்திருக்கிறார்கள். அதன் உள்ளே இறங்கினால் கருவறையிலே உக்கிரகால பைரவ பெருமானுக்கு நேர் கீழே அந்த சன்னதி ஏறக்குறைய 15 அடி ஆழத்திலே அமையப்பட்டிருக்கிறது. அங்கே ஒரு பைரவர் திருமேனியை வைத்து அதற்கு நம்முடைய தவத்திரு பைரவ சுவாமிகள் மட்டுமே சென்று அங்கே வழிபாடு செய்து வரக்கூடிய ஒரு நிகழ்வு இங்கே நிகழ்கிறது. பொதுமக்கள் பார்ப்பதற்கு அனுமதி இல்லை. ஏனென்றால் பாதாள உலகத்தில் உள்ள வழிபாட்டை செய்வது ஞானிகளும் துறவிகளும் தேவர்களும் ரிஷிகளும் தான் அந்த வழிபாட்டை செய்ய முடியும். எனவே இங்கே தவத்திரு சுவாமிகள் தன்னுடைய யோக நிலையிலே உள்ளே சென்று அங்கே பாதாள பைரவரை வழிபாடு செய்து வருகிறார் என்பது நாம் இங்கு காணக்கூடிய மற்றும் ஒரு உண்மை.
இங்கு வரும் பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் 24 மணி நேரமும் உணவு வழங்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. தேவாரம், திருவாசகம் போன்ற தமிழ் மறைகள் இங்கு ஓதப்படுகின்றன. தினந்தோறும் சிறுவர்கள் உள்ளிட்டவர்களுக்கு தமிழ் மறைகளை பயிற்றுவிக்கும் நடைமுறையையும் இவர் மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில்தான் ஆண்டுதோறும் இங்கு ஒரு விழா நடத்தப்படுகிறது. அது 63 நாயன்மார்களில் ஒருவரான சுந்தரமூர்த்தி நாயனார்க்கு நடக்கும் விழா. அந்த சமயத்தில் ஆயிரக்கணக்கான சிவனடியார்கள் இங்கு வந்து குவிகிறார்கள். இந்த ஆண்டு 5000க்கும் மேற்பட்ட அடியார்கள் வந்திருப்பதாக சொல்லப்பட்டது. அவர்கள் மத்தியில் கால பைரவர் சாமி உரையாற்றுகிறார்.
அடியார்கள் வாழ்த்தினால் அரணே வாழ்த்தியதாக பொருள். அடியார்களை கண்டால் சாது தரிசனம், பாவ விமோசனம் என்று சொல்வார்கள். அப்படி இன்றைக்கு இத்தனை அடியார்களை காணக்கூடிய பேர் எங்களுக்கெல்லாம் கிடைத்திருக்கின்றது.
பிற்பாடு இங்கு வந்திருந்த அடியார்கள் அனைவருக்கும் கைப்பை, பணம், ஆடை, கைத்தடி போன்றவை வழங்கப்படுகின்றன.
பெரும் செல்வந்தர் ஒருவர் தனது செலவில் இவற்றை வழங்கியதை பார்க்க முடிந்தது. அடியார்கள் அமர்ந்திருக்கும் இடங்களுக்கே தேடி வந்து இவை வழங்கப்பட்டன. பிற்பாடு அவர்களது கால் அளவுக்கு ஏற்ற செருப்புகள் கொடுக்கப்பட்டன.
சிறுதொண்ட நாயனாருடைய குரு பூஜை தான் இன்று இங்கே கொண்டாடப்படுகிறது. சிறுதொண்ட நாயனார் தன்னுடைய வாழ்வில் சிவனடியார்களுக்கு அமுது செய்விப்பதும் அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்வதுமாக தன்னுடைய காலத்தை கடத்தியவர். அப்படி அடியார்களுக்கென்றே வாழ்ந்த தொண்டராகையால் அந்த தொண்டருடைய குரு பூசையில் இங்கே உடையும் உணவும் தந்து அவர்களுடைய வழிச்செலவுகளுக்கும் இங்கே பொருளாதார நிலையையும் கொடுத்து அனுப்புகின்ற அந்த தொண்டு சிறுதொண்ட நாயனார் அடியார்களுக்கு எப்படி செய்தாரோ அதே போல இந்த குரு பூசையில் வந்து கலந்து கொண்டிருக்கின்ற அடியார்களுக்கு இது போன்ற உணவு, உடை போன்ற பொருட்களை கொடுக்கக்கூடிய பணியை இங்கே தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
இவற்றையெல்லாம் வாங்கிக் கொண்ட அடியார்களிடம் பேசினோம். ஆண்டுதோறும் நடக்கும் இந்த விழாவிற்கு தொடர்ந்து வருபவர்களும் இருக்கிறார்கள். இந்த ஆண்டு மட்டும் கேள்விப்பட்டு வந்தவர்களும் இருக்கிறார்கள். இவற்றை பெற்றுக்கொண்ட அடியார்கள் தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறார்கள்.
எனக்கு இங்கே வந்து நல்ல மனநிறைவு, போதுமான உணவுகள், போதுமான உடை, போதுமான கை செலவு காசு, நல்ல செப்பல், எனக்கு ஊன்றுகோல் ஒன்று கொடுத்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க ஐயா.
நான் வந்திருக்கிறது காசியிலேருந்து ட்ரெயின் மாதிரி வந்து எப்படியாவது இந்த 8ஆம் தேதிக்குள்ளே வந்துடணுன்னு வந்து இப்போ தான் வந்தேன். வந்தது நேராக ஆஃபீஸுக்கு போனேன், எனக்கு எல்லாமே கிடச்சிடுத்து.
இதுபோல் பல பக்தர்களுக்கு அள்ளி கொடுக்குற மனப்பக்குவம் இந்த வயசுக்கு இப்படி கிடைக்க, இது மாதிரி யாருக்கும் இந்த மாதிரி மனப்பக்குவம் வராது.
என்ன செருப்பு தராங்க, பேகு தராங்க, எல்லாம் எல்லாமே பைசா தராங்க, எல்லாம் தராங்க சாமி.
வருஷம் வருஷம் ஒரு துணிப்பை, சேலை, வேஷ்டி, செருப்பு, ஸ்டிக்கு எல்லாம் தருவார். எல்லாம் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து சாப்பிடுவாங்க. மனசு நிறைஞ்சி எல்லாம் சந்தோஷமாக போவாங்க.
தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பெங்களூரு போன்ற இடங்களில் இருந்தும் அடியார்கள் வந்திருக்கிறார்கள். செவிவழி தகவலாகவும் ஒரு சில அறிவிப்புகள் மூலமாகவும் இந்த நிகழ்வை தாங்கள் அறிந்து கொள்வதாக சொல்கிறார்கள்.
இங்கு வரும் நிகழ்வு பற்றி வழக்கமாக வரும் அடியார்கள் கடிதம் மற்றும் தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு கேட்டு தெரிந்து கொள்கிறார்கள் என்று இந்த ஆலயத்தின் ஓதுவார் நம்மிடம் கூறினார்.
பல தமிழகத்தினுடைய பல பகுதிகளிலேயும் இருந்து வரக்கூடிய இந்த அடியார்கள் முன்கூட்டியே இந்த நிகழ்வுகள் நடப்பதை தெரிந்து கொண்டு இங்கே தொலைபேசியின் மூலமாகவோ அல்லது நேரடியாகவோ கடிதம் மூலமாக தொடர்பு கொண்டு குரு பூஜை நடக்கின்ற நாளை எங்களுக்கு தெரிவிங்கள் என்று சொல்வார்கள். அதுபோன்ற நாட்களில் இங்கே இருந்து தொண்டர்கள் பல பகுதிகளிலே அலைபேசி மூலமாக தொண்டர்கள் இருக்கும் இடத்திற்கு சொல்லிவிட்டால் அவர்கள் எல்லாம் ஒன்று கூடி இங்கே ஒரு நாள் முன்னதாகவே வந்து 3 வேளையும் இங்கே தங்கி அவர்களுக்கு இருக்க இடம், உண்ண உணவு முதலிய ஏற்பாடுகளை எல்லாம் செய்து கொடுத்து எல்லோரையும் ஒருங்கிணைக்கக்கூடிய அந்த பணியை அறங்காவலர் குழுவானவர்கள் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள்.
அடியார்களோடு இந்த இளம் துறவி வீதி உலா செல்லும் நிகழ்வும் நடக்கிறது. உடை, உணவு போன்றவற்றோடு கைச்செலவுக்கு பணமும் கொடுக்கப்படுவது ஆச்சரியமாகத்தான் இருந்தது. காலபைரவர் சாமி என்கிற இந்த இளம் துறவிக்கு திருவண்ணாமலையில் ஒரு பெரியவர் கொடுத்த வழிச்செலவு பணத்தின் தொடர் விளைவாகவே இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது.
இப்படி பல ஆச்சரியங்கள் நமக்கு அறிய கிடைக்கின்றன. இதே போன்ற மேலும் பல்வேறு ஆச்சரியங்களோடும் மர்மங்களோடும் அடுத்த நிகழ்ச்சியிலும் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.